நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். புதிய நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிற ஒரு குடும்பமாக, சாட்சி உள்ள குடும்பமாக கர்த்தர் நம்மை இந்த பூமியிலே நிலைநிறுத்துவாராக. கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதின கடிதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில், ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் பதினோரு வசனம் பதினோராவது வசனத்தில், என் சகோதரரே, உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டென்று குலோவேயாளின் வீட்டாரால் உங்களை குறித்து எனக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த ஃபேமிலி ஆஃப் இல்லை ஹவுஸ் ஆஃப் குலோவே அப்படிங்கிறவளை குறித்து டீட்டெயிலாக நம்ம தியானித்ததும் இல்லை, அதை அறிந்து கொள்வதற்கும் தேவையும் இல்லை. ஆனால் இந்த கொரிந்து சபையிலே ஒரு வீடு, ஒரு கூட்டம் இருந்தது. அது குரூப் ஆஃப் பீப்புளாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபேமிலியாக இருக்கலாம். அந்த ஃபேமிலியுடைய நே முக்கியமான நபருடைய நேம் வந்து குலோவேயாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க தான் ஹெட்டாக என்னங்கிறதுலாம் நமக்கு தெரியல. ஆனால் அந்த குடும்பத்தில் காணப்பட்ட, அந்த குரூப்பில் காணப்பட்ட நல்ல பண்புகளை நானும் நீங்களும் நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய சபைகளிலும் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் முக்கியமாக நாம் தியானிக்க வேண்டிய காரியம். குலோவேயாளின் அந்த வீட்டார் என்ன பண்ணுறாங்கன்னா, சர்ச்சை சர்ச்சு மேலே ஒரு பாரத்தோடு இருந்தாங்க. சர்ச்சை குறித்த, திருச்சபையை குறித்த பாரம் அவங்களுடைய உள்ளங்களில் இருந்தது. திருச்சபை என்பது ஆண்டவரால் துவக்கி வைக்கப்பட்ட ஒரு நிறுவனம், அவரே அதன் தலைவர். அது எந்த விதத்திலும் கிறிஸ்துவுக்கு சாட்சியற்ற ஒரு நிலையிலே வந்துவிடக்கூடாது என்பதிலே பாரமுள்ள ஒரு குடும்பம். நானும் நீங்களும், நாமும் சரி, நம் சார்ந்திருக்கிற சபையும் சரி, ஆண்டவருடைய பிரியம் செய்கிற சபையாக இருக்கணுங்கிற ஒரு பாரம், சபையை குறித்த பாரம் இருக்கும் பொழுது அதற்காக ஜெபிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கமும் நம்முடைய உள்ளங்களிலே வரும். இல்லைன்னா குறை சொல்லி கொண்டு தான் இருப்போம். சபையை குறித்த பாரம் நிறைந்த ஒரு ஒரு கூட்டம் இந்த ஃபேமிலி இந்த ஃபேமிலி. ரெண்டாவது, தைரியம் உள்ள ஒரு ஃபேமிலி. சபையில் என்ன நடந்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி போவதற்கு இவர்கள் விருப்பப்படவில்லை. எப்படியாவது அதை சீர்படுத்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் உள்ள ஒரு குடும்பமாக காணப்பட்டார்கள். அதனால தான் பாரம் நிறைந்ததோடு மட்டுமல்ல, அந்த சபைக்காக ஜெபிக்கிற ஒரு குடும்பமாய் காணப்பட்டார்கள். அதை சீர்படுத்துவதற்கு வாய்ப்புகளை தேடி அலைந்த ஒரு குடும்பமாய் காணப்பட்டார்கள். அந்த சபையில் என்ன இருந்துச்சுன்னா வாக்குவாதங்கள் இருந்தது என்பதை பவுலடியார் இவர்கள் மூலமாக அறிந்து கொள்கிறார்கள். இவனுடைய தைரியம், கரேஜியஸ்னஸ் அண்டு டிவோஷன், அவருடைய பாரம் என்ன நடந்துச்சு, என்ன வெளிப்படுத்துச்சுன்னா, எப்படியாவது இந்த சபையை சரிப்படுத்த வேண்டும், அதை சரியான நபரிடத்தில் சொல்ல வேண்டும் என்பதை தீர்மானம் எடுத்தார்கள். இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா, சபையை குறித்த காரியங்களை பல்வேறு இடங்களில் நம்ம குறையாக சொல்லிக்கொண்டு ச சபை வளர்வதை காட்டிலும் இன்னும் அதிகமாக அது தீ தீமையான பாதையில் இல்லை ஒஸ்ட்டாக போவதை குறித்து தான் நம்ம நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறோமே ஒழிய, அதை சீர்படுத்துவதற்கு, அதை சரிப்படுத்துவதற்கான சரியான பாதையிலே நாம் கடந்து செல்வதற்கு தவறிவிடுகிறோம். ஆனால் இந்த குடும்பம் அதை சரிப்படுத்துவதிலே தீவிரம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அதை யார் சரிப்படுத்த முடியும் என்பதை சரியாக கண் கண்டெடுக்கிற ஒரு குடும்பமாய் காணப்பட்டார்கள். அதனால தான் சரியான நபர் பவுல் என்று சொல்லி தெரிந்து கொண்டு அவரிடத்தில் இந்த ப்ராப்ளத்தை, பிரச்சனையை சொல்கிறாங்க. பாரம் நிறைந்த ஒரு குடும்பம், ஜெபிக்கிற குடும்பம். அதே போல் அந்த சபையை சீர்படுத்துவதற்கு சரியான நபரிடத்திலே சொல்லி அதை சீர்படுத்துவதற்கு முயற்சிக்கிற ஒரு குடும்பம். மூன்று காரியங்கள் இந்த குடும்பத்தில் கற்றுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த குடும்பம் தங்களை குறித்து பயப்படாத குடும்பம். ஒருவேளை நாங்கள் இதை சொ பவுல்கிட்ட சொன்னோம்னா பவுல் எங்களுடைய பேரை சொல்லுவார், அதனால் சபையில் எங்களுக்கு வந்து சில சௌகரியங்கள்லாம் பறிக்கப்படும், அதை பற்றி அவங்க கவலைப்படலை. எங்களுடைய ஒரே நோக்கம், என் சபை சீர்பொருந்த வேண்டும், சபையில் ஐக்கியம் பெருக வேண்டும், வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது, அதனால் எங்களுக்கு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் சரியான முடிவெடுப்போம்னு சொல்லி தைரியமாய் முடிவெடுத்தவர்கள், பாரத்தை சுமந்தவர்கள், ஜெபித்தவர்கள், சபையை சீர்படுத்துவதற்கு சரியான நபரிடத்திலே அந்த பிரச்சனையை பகிர்ந்து கொண்டவர்கள். அதன் மூலமாக அந்த சபையின் பிரச்சனை தீர்க்கப்பட்டது. பவுலடியார் அதற்கு பொறுப்பெடுத்தார் என்பதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட குடும்பங்கள் சபைகளிலே பெருக வேண்டும். ஒரு சின்ன பிரச்சனையை பெரிதாக்காதபடி, இல்லை குற்றங்களை மறைத்து வைத்து அது ஒஸ்டாவாகிற வரையும் வெளியே தெரியாமல் அமைக்க வைக்கிற ஒரு குடும்பமாக இல்லாதபடி, அதை ஆரம்பத்திலேயே சரி செய்கிற ஒரு குடும்பமாக குலோவேயாளின் குடும்பம் இருந்தது என்பதை நாம் உணர்ந்து, நாமும் நம்முடைய குடும்பங்களும் இப்படிப்பட்ட ஒரு நன்மாதிரியாக இருக்க வேண்டும். சபையை சீர்படுத்துகிற குடும்பமாக இருக்க வேண்டும், சீர் அழிக்கிற குடும்பமாக மாறக்கூடாது என்பதை உணர்ந்து ஆண்டவருடைய பாதத்தில் நம்முடைய தவறுகளை சமர்ப்பித்து மன்னிப்பை கேட்டு சபை வளர்ச்சிக்கு நாம் ஒரு வித்தாக பயன்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.